Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். திமுக ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. 200 தொகுதிகளில், 200 சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக வேட்பாளர்கள் களம் காண்பார்கள், வெற்றி பெறுவார்கள். யாருடைய கூட்டணியும் எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே தனித்து நின்று 200 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம். இந்த தைரியம் எங்கிருந்து வந்ததென்றால், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40ம் நமதே என்கின்ற அந்த 40 நாடாளுமன்ற வேட்பாளர்கள் வெற்றி பெற்ற பிறகு திமுகவுக்கு இந்த மனோபலம் வந்திருக்கிறது. திமுகவினுடைய மாப்பிள்ளை சபரீசனுடைய அந்த டேட்டா பேஸ் நிறுவனம், பெண் நிறுவனம் 200 தொகுதிகளிலும் களமிறங்கி எந்த சமூகம் அதிகமாக இருக்கிறது, எது திமுகவுக்கு வாக்களிக்கும், எது எதிராக வாக்களிக்கும், அதிமுகவுடைய வாக்கு பலம் என்ன, தலித்துக்களுடைய வாக்கு பலம் என்ன, இப்படி அத்தனையும் ஆய்வு செய்திருக்கிறது. ஆய்வு செய்து திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் களமிறக்கி எங்கு பலவீனமாக இருக்கிறதோ திமுக அங்கு இவர்களுடைய கரன்சியை பலப்படுத்துகிறார்கள். நதிக்கு கரையை பலப்படுத்துவதைப் போல கரன்சிகளை பலப்படுத்தி வெற்றி பெறுவதற்கான வியூகம் வகுக்கப்படுகிறது. இந்த வியூகம் முழுக்க இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்கின்ற இந்த கள்ளலாற்றி நபர் மாமனார் மீது பல வழக்குகள் பல மாநிலத்தில் சிபிஐ வழக்கு தொடர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தொடுத்து வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இவர்தான் தமிழ்நாடு அரசியலை தலித்துக்கு ஆதரவாக திமுகவினுடைய மன்னராட்சியை ஒழிக்க நான் போகிறேன் என்று சொல்லுகிறார். இவர் கொண்டு வந்தது தான் இந்த மன்னராட்சி, மக்களாட்சியை மாற்றி மன்னராட்சி. ஆக தலித்துக்களுடைய வாக்கு எங்களுக்கு தேவையில்லை என்கின்ற அறிவிப்பு தான் திமுக சொல்லுகிறது. கம்யூனிஸ்டுகளுடைய வாக்கு எங்களுக்கு தேவையில்லை, வேல்முருகன் சார்ந்த தமிழ் தேசிய வாக்கு, வன்னியர் வாக்கு எங்களுக்கு தேவையில்லை. இப்படி கூட்டணி கட்சிகளெல்லாம் திமுகவை மிரட்டுகிற பொழுது ஒட்டுமொத்தமாக திமுக காங்கிரஸ் உட்பட அத்தனை கட்சிகளை மிரட்டிவிட்டது.
காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், தலித்து இத்தனை வாக்குகளையும் எங்களுக்கு தேவையில்லை, 200 தொகுதி எங்களுக்கு, நாங்கள் வெற்றி பெறுவோம், யாருடைய தயவுமின்றி திமுக வெற்றி பெறும் என்பதுதான் 200ம் நாங்கள் தேர்தல் தொகுதி எங்களுக்கு வெற்றி பெறுகிற தொகுதி என்று திமுகவுடைய செயற்குழு முடிவு செய்திருக்கிறது. இந்த முடிவு நான் நேரடியாக பார்த்து கேட்கிறேன். தலித் வாக்கு வங்கி 3 மாத காலமாக ஒரே பரபரப்பாக இருக்கிறது. திமுகவிலிருந்து வெளியேறி விடுமா சிறுத்தை? இந்த அரசியல் பரபரப்பை கொளுத்தி போட்டவர் vck துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. நான் பார்த்து கேட்கிறேன், திமுக ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து நீங்கள் தலித்துக்களை அரவணைத்திருந்தால் வடக்கே தலித், அதாவது தாழ்த்தப்பட்டவர்கள் பறையர்கள், தெற்கே தேவேந்திரகுல வேளாளர்கள், இவர்களை திமுக ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலே அரவணைத்திருந்தால் 2 பேருமே thirumavalavan உக்கு வேலை இல்லை, பசுபதி பாண்டியன், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமிக்கு வேலை இல்லை. திமுக அந்த திராவிட இயக்கம், அதிமுக, திமுக 2 இயக்கங்களுமே தமிழ்நாட்டினுடைய வடபகுதிகளில் நீங்கள் தலித்துக்களை, அதாவது தமிழ் வார்த்தையில் சொல்லப்போனால் அவர்கள்தான் ஆதிகுடி பறையர்கள். அவர்களை இந்து மதம் எப்படி தள்ளி வைத்திருந்ததோ அதே போல திராவிடமும் அவர்களை தள்ளி வைத்திருக்கிறது. தெற்கே தேவேந்திர குல வேளாளர்கள், அவர்களை திமுக அதிமுக 2 கட்சிகளுமே நீங்கள் தள்ளி வைத்திருக்கிறது. இந்த திமுக அதிமுக யாருடைய கட்சி? உழைக்கும் மக்களுடைய கட்சியா, இல்லது அனைத்து மக்களுக்குமான கட்சியா? இந்த திமுக அதிமுக யாருக்கான கட்சி? வடக்கே நீங்கள் வன்னியர்களுக்கான கட்சியாக இருக்கிறது, தெற்கே முக்குலத்தோருக்கான கட்சியாக இருக்கிறது, மேற்கே கொங்கு வேளாளர்களுக்கான கட்சியாக இருக்கிறது, தெற்கு பக்கம் ஒரு பிரிவில் நாடார்களுக்கான கட்சியாக இருக்கிறது, டெல்டா பகுதியில் முக்குலத்தோருடைய கட்சியாக இருக்கிறது. சசிகலா இருந்த பொழுது முக்குலத்தோர் கட்சி என்று சொல்லப்பட்டது. எடப்பாடி வந்த பிறகு கவுண்டர் கட்சி என்று சொல்லப்படுகிறது. தூத்துக்குடிக்கு கீழே போனால் நாடார் கட்சியாகி விடுகிறது திமுக. இப்படி தமிழ்நாட்டினுடைய டெல்டா பகுதியில் முக்குலத்தோர், வன்னியர், அந்த தலைவர்கள் மட்டும்தான் அதிகாரம் செலுத்தக்கூடிய கட்சியாக திமுக அதிமுக 2 கட்சிகளுமே இருக்கிறது. அப்பொழுது வடபகுதி தலித்துக்கள் ஆதிகுடி பறையர்களுக்கு என்ன அரசியல் அங்கீகாரம் அதிகாரம் இருக்கிறது? தெற்கே தேவேந்திர குல வேளாளர்களுக்கு என்ன ஆட்சி அதிகாரம் இருக்கிறது? அங்கே நாடார்களும் முக்குளத்தோர்களும் தான் அதிகாரம் செலுத்துகிறார்கள். வடக்கே வன்னியர்களுடைய அதிகாரம், டெல்டாவில் முக்குலத்தோர், கொங்கு மண்டலத்தில் கொங்கு வேளாளர்கள். திமுக அதிமுக இரண்டு கட்சிகளில் இவர்கள் தான் ஆதிக்க சாதிகள், அதிகார மையங்கள். முன்வரிசையில் ஜெயலலிதாவோ கருணாநிதியோ ஸ்டாலினோ சட்டசபையில் அமரக்கூடிய முன் வரிசையில் ஐந்து பேர்கள், இந்த 5 முன்னணி தலைவர்கள் திமுக அதிமுக யாராக இருக்கட்டும், ஒரு தேவேந்திர குல வேளாளரோ ஆதிகுடி பறையரோ அமர வைக்க முடியுமா? அமர வைத்தார்களா? மனசாட்சி உள்ள தலித் இளைஞர்களையும் தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களையும் அருந்ததியர் இளைஞர்களையும் பார்த்து நான் மனசாட்சியோடு தொட்டு கேட்கிறேன். இவர்களை இந்த 5 பட்டியலில் 5 வரிசையில் உட்கார வைக்க முடியுமா? உட்கார வைத்தார்களா? அப்புறம் ஏன் திராவிட இயக்கத்தை தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறீர்கள் இளைஞர்களே? தேவேந்திர குல இளைஞர்களே, இந்த பக்கம் தமிழ்நாட்டினுடைய வடக்கு பகுதியில் ஆதிகுடி பறையர் தமிழர்களை இளைஞர்களை பார்த்து நான் கேட்குறேன், எதுக்கு திமுக அதிமுகவை தூக்கி சுமக்கிறீங்க? அண்ணன் திருமா ஆதிகுடி தலைவனாக உருவானதிலிருந்து யாரோடு போராடிட்டு இருக்காரு? எந்த இயக்கங்களோடு போராடிட்டு இருக்காரு? அதிமுக திமுகவில் இருக்கக்கூடிய மேட்டுக்குடியோடு தான் போராடிட்டு இருக்காரு. எதுக்கு மேட்டுக்குடியோடு போராடுவதற்கு அவர்களுடைய கூட்டு சேர்றீங்க? தனித்து உங்களால் இயங்க முடியாதா? தனித்து இயங்க முடியவில்லை என்றால் எதற்கு இந்த இயக்கம்? யாருக்கு எதிரான இயக்கம்? யாருக்கு ஆதரவான இயக்கம்? எதற்கு உரிமைக்கான போராட்டத்திற்கான இயக்கம்? யாரை எதிர்த்து போராடுறீங்க? அதிமுக திமுக இருக்கக்கூடிய இந்த மேட்டுக்குடிகள் தான் உங்களை ஒடுக்குகிறார்கள். ஆனால் அதிமுக திமுக மாறி மாறி அவர்களிடம்தான் யாசித்து நீங்கள் எம்எல்ஏ சீட்டு வாங்கி உங்களால் சட்டமன்ற உறுப்பினர்களாக்கப்படுகிற நாடாளுமன்ற உறுப்பினராக்கப்படுகிறவர்களாம் அவர்களோடு சேர்ந்து கொள்கிறார்கள். ரவிக்குமார் யாரோடு சேர்ந்துக்கிறாரு? நீ வேலாயுதா நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் யார் கூட சேர்ந்திருப்பார்? ஐயா சாமிதுரை மறைந்துட்டார் முன்னாள் நீதிபதி. அவரை நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனீங்கன்னா கருணாநிதி வீட்டுக்கு போகும்போது செருப்பை கழட்டி விட்டு தான் மேலே போவார். எதற்காக? யாருக்கு எதிராக நீங்கள் போராட வேண்டுமோ அவர்களை வெற்றி பெற வைக்கிறீர்கள். அவர்களை வெற்றி பெற வைத்த பிறகு அவர்கள்தான் உங்களுக்கான அங்கீகாரத்தை தர மறுக்கிறார்கள். அவர்கள்தான் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். அவர்கள்தான் உரிமையை தர மறுக்கிறார்கள். அது திரௌபதி அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, வேங்கை வயலாக இருந்தாலும் சரி, எல்லா ஊர்லேயும் உங்களுடைய எதிரிகள் யார், நண்பர்கள் யார்?
அவர்கள் தூக்கி எறிகிற இந்த 4 எம்எல்ஏ சீட்டுக்கு தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அதுவும் இல்லை. அப்போது 200 சட்டமன்ற தேர்தல் வேட்பாளர்களில் இந்த இரண்டு சமூகமும், வடக்கே தெற்கே இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் இந்த பக்கம் சிறுத்தைகளும் இல்லாமல் இந்த திமுக அண்ணா திமுக வெற்றி பெற முடியுமா? இந்த கேள்வியை நான் இரண்டு சமூகத்தை சேர்ந்த ஒடுக்கப்பட்ட சமூகம், ஆண்டாண்டு காலமாக இந்து மதத்தால் திராவிடத்தால் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை மனசாட்சியோடு தொட்டு கேட்கிறேன், முடியுமா? அப்போ இந்த சமூகத்தை பல ஆயிரம் கோடி சொத்து சேர்ப்பதற்கு, கள்ளப்பணம் சம்பாதிப்பதற்கு, ஆற்று மணலை விற்றுக்கொள்வதற்கு, டாஸ்மார்க் பார்களை நடத்தி கொள்வதற்கு இந்த திமுக அண்ணா திமுகவுக்கு உங்களுடைய வாக்கு மிகப்பெரிய சக்தியாக மாறுகிறது. 5000 டாஸ்மார்க் பார் இருக்கு. எந்த பாராவது நீங்கள் தெற்க ஒரு தேவேந்திர குல வேளாளர் இளைஞர் நடத்துகிறானா அவனுக்கு மாதம் 10 லட்ச ரூபா வருமானம் கிடைக்குதா? வடக்கே சிறுத்தை கூட்டத்துக்கு ஏதாவது ஒரு டாஸ்மார்க் பார் கொடுக்கப்பட்டிருக்கா? அத்தனையும் மேட்டுக்குடி மேட்டு சாதி. அப்போ நீங்கள் இவர்களை தூக்கி சுமப்பதுதான் உங்களுடைய வாழ்நாள் கடமைனா, இதுதான் அரசியல்னா உங்களுடைய அரசியல் உங்களை விடுதலை செய்யாது. அம்பேத்கர் சொன்ன விடுதலை உங்களை செய்யாது. பெரியார் சொன்ன விடுதலை உங்களை செய்யாது. தமிழ ஈழத்தில் சிங்கள கட்சியில் நின்று வெற்றி பெற நிலைமை இன்னைக்கு வந்துருச்சு. தமிழன் யாருக்கு எதிராக போராடி 50,000 இளைஞர்கள், விலை மதிப்பற்ற 50,000 இளைஞர்கள் இந்த ஆரியம் திராவிடம் சிங்களம் கொண்டு ஒழித்ததோ, இப்போ அவர்களோடு கூட்டு சேர்ந்து தான் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற முடிந்திருக்குது யாழ்ப்பாணத்தில். இவர் நாடாளுமன்றத்துக்கு போய் என்னத்தை சாதிச்சிருவான், என்னத்தை கிழிச்சிருவான்? ஜேவிபியினுடைய கொறடா சொல்லுவதைத்தான் யாழ்ப்பாணத்தில் வெற்றி பெற்ற தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் பேச வேண்டும், எழுத வேண்டும், சிந்திக்க வேண்டும். இதே நிலைமை தான் வடக்கே நீங்கள் சிறுத்தைகளுக்கும் தெற்கே தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் இதே நிலைமை தான் இப்போ இருக்கு. திமுக அதிமுகவை தாண்டி உங்களால் சிந்திக்க முடியாது. உங்களை ஒடுக்குகிறவங்கிட்ட தான் நீங்கள் ஓட்டு போடுறீங்க. ஆத்து மணலை திருடி பல ஆயிரம் கோடி வச்சிருக்கான், பல ஆயிரம் கோடி. ஒரு சிற்றூரில், ஒரு பேரூரில், ஒரு நகராட்சியில் இருக்கக்கூடிய திமுக அதிமுக நிர்வாகி பல நூறு கோடியை ஆற்று மணலை திருடி வச்சிருக்கான். இதுக்கு தான் திராவிட இயக்கம் தாழ்த்தப்பட்டவனோ இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்டவனோ அந்த இயக்கத்துக்கு ஓட்டு போடுகிறார்கள். இந்த சர்ச்சை வந்த பிறகு 200 சீட்டு நாங்கள் நிற்க போகிறோம்யா. தலித்துக்கும் கிடையாது, தேவேந்திர குல வேளாளுக்கும் கிடையாது, அழிந்து போன கம்யூனிஸ்டுகளுக்கும் கிடையாது, 2 சீட்டு 4 சீட்டு கேட்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளுக்கும் கிடையாது. அப்போது இந்த அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2 கழகங்களும் ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் மக்களையும் சேர்த்து கொண்டு, துரைசாமியை ஒரு வச்சுருந்தீங்க ஒரு டம்மி போஸ்ட்டாக, இப்போ அந்தியூர் செல்வராஜை வச்சுருக்கீங்க ஒரு டம்மி போஸ்ட்டாக. இதுதான் திமுகவினுடைய அரசியல். அண்ணா திமுகவில் அவனாசி முருகனை வைத்திருக்கிறீங்க, பிஜேபி எல் முருகனை டெல்லியில் வச்சிருக்கு. எல் முருகன் சங்கராச்சாரியாரை பார்க்க போகும்போது செருப்பு விடுகிற, பழைய செருப்பை விடுகிற தரையில் அமர வைத்து சங்கராச்சாரியார் பார்த்ததை மனசாட்சியுள்ள அருந்ததியர்கள் மறந்துவிடக்கூடாது. உள்ள எல்லாம் கூப்பிடல, புறக்கடை வழியாக செருப்பு விடுற இடத்துல தரையில் மண்ணில் அமர்ந்திருக்கிறார் எல் முருகன். அருந்ததியர்ன சங்கராச்சாரியார் உள்ள அனுமதிக்கவே இல்லை. நாடாத்தி சாணாத்தி 2 மாநில ஆளுநராக இருந்த பிறகும் தரையிலே உட்கார வைத்து பார்க்கிறார். பொன் ராதாகிருஷ்ணன் தரையில் உட்கார்ந்துருக்கார். ஆனால் சுப்பிரமணிய சாமி சங்கராச்சாரியாருக்கு இணையாக நீங்கள் நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். அவரும் கால் போட்டு அமர்ந்திருப்பார், இவரும் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆக திமுக தலித்துக்களை தொடர்ந்து ஏமாத்துகிறது, தேவேந்திர குல வேளாளர்களை தொடர்ந்து ஏமாத்துகிறது. 2 பேரும் திராவிட இயக்கங்களுடைய அடிமைகளா? இந்த கேள்விதான் ஒவ்வொரு சமூக இளைஞனையும் துளைத்தெடுத்து கொண்டிருக்கிறது. இதை திமுக அதிமுக 2 பேரும் மீண்டும் இவர்களை ஏமாற்றுவதற்கு களமாட துணிந்து விட்டார்கள். நீங்கள் கண்டிப்பாக பலியாக போகிற ஆடுகளாகத்தான் 2 சமூகமும் 2 சமூக தலைவர்கள் சில பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாமே தவிர இந்த ஜாதிய கட்டமைப்பு, இந்து மதத்தினுடைய கேவலம் உங்களை அடிமைகளாகத்தான் வைத்திருக்கும். யாரிடம் யாசகம் கேட்கிறீர்கள்? இடஒதுக்கீட்டுக்கு பார்ப்பன கும்பலிடம் தான் இடஒதுக்கீடு கேட்கிறீர்கள். உரிமையை எங்கு கேட்கிறீர்கள்? இந்து மதத்தில் இருக்கக்கூடிய மேல் ஜாதியிடம் உரிமை கேட்கிறீர்கள். ஆக இன்று வரை யாரோடு போராடி கொண்டிருக்கிறீர்கள்? அடங்க மறு, அத்தி மீறு, திமிரி எழு, திருப்பி அடி. யார நீ கூட்டணி சேர்ந்து நீ ஓட்டு போட்டு நீ அவனை சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, மூர்த்தியாக, வேலுவாக, பொன்முடியாக இருக்கக்கூடியவங்க தான் யாசகம் கேட்டு நிற்கிறீர்கள். கருணாநிதி குடும்பம் என்ன பெரிய அரச குடும்பமா? அதிகார மையத்தை ஏறக்குறைய 60 அண்ணா மறைந்த 69இலிருந்து இன்று வரை தலைமைச் செயலகத்தில் இருந்த முதலமைச்சர் நாற்காலி கோபாலபுரத்தினுடைய கொள்ளைப்புறத்திலே கிடக்கிறது. ஆக இந்த அரசியல் என்பது ஒரு சித்து விளையாட்டு அரசியலாக மாறிப்போனதை தலித் தலைவர்களும் ஒத்துக்கொண்டார்கள், தலித் இளைஞர்கள் ஒத்துக்கொள்ளக்கூடாது என்பதுதான் நமது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.